நடிகர் dhanush நடிப்பில் போன வருடம் டிசம்பர் 21ஆம் தேதி வெளியான படம் maari 2. இந்த படத்திற்கு எதிர்மறையான விமர்சனங்கள் வேண்டுமென்றே விமர்சகர்களால் கொடுக்கப்பட்டது. அப்படி இருந்தும் ரசிகர்கள் இந்த படத்தை ரசித்து பார்த்தாங்க. இந்த படத்தில் இடம்பெற்ற ரௌடி பேபி வீடியோ பாடல் இந்த வருடம் ஜனவரி 2ஆம் தேதி யூடியூப்ல வெளியாகி இன்றோடு 71 நாட்கள் ஆகுது. 71 நாட்கள்லேயே இந்த பாடல் 300 மில்லியன் பார்வையாளர்கள், அதாவது 30 கோடி பார்வையாளர்களை பெற்று சாதனை படைச்சி இருக்கு. இது வரைக்கும் எந்த ஒரு சவுத் இந்தியா படத்தின் பாடல்களும் 300 மில்லியன் பார்வையாளர்களை பெற்றதே கிடையாது. முதன்முறையாக ரௌடி பேபி இந்த சாதனையை படைச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்தியாவிலேயே யூடியூப்ல அதிகம் பார்க்கப்பட்ட வீடியோ பாடல்கள்ல ரௌடி பேபி பாடல் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. யூடியூப் சாதனையை பொறுத்த வரைக்கும் dhanush தான் தென்னிந்திய நடிகர்கள்ல முன்னோடியா இருக்காரு. ஏற்கனவே dhanushோட ஒய்திஸ் கொலவெறி பாடல் முதன்முறையாக 100 மில்லியன் பார்வையாளர்களை கடந்து சாதனை படைச்சது. தற்பொழுது ரௌடி பேபி பாடல் 300 மில்லியன் பார்வையாளர்களை கடந்து மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்கு. ரௌடி பேபி வீடியோ பாடலை எத்தனை முறை பார்த்தாலும் பார்க்குறவங்களுக்கு சலிக்க மாட்டுது. இதுதான் இந்த பாடல் இவ்வளோ பெரிய வெற்றி அடைய முக்கிய காரணமா இருக்கு. ரௌடி பேபி வீடியோ பாடலை நீங்க எத்தனை முறை பார்த்துருக்கிறீங்க என்பதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நன்றி.